தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றம் துறை மத்திய அரசு சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றம் துறை விழுப்புரம் மாவட்ட தேசிய பசுமை படை சார்பில் தகவல் வாகன கலைநிகழ்ச்சி பிரச்சாரம் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் நடைபெற்று வரும் நிலையில் இரண்டாம் நாள் நிகழ்வான இன்று விழுப்புரம் அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சசிகலா விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்வில் விழுப்புரம் மாவட்ட தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் சரவணன் அனைவரையும் வரவேற்றார். இதில் நாட்டுப்புற மற்றும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளான கரகாட்டம், ஒயிலாட்டம், பறை, வீதி நாடகங்கள் மூலம் காலநிலை மாற்றம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காற்று, நீர், நில மாசுபாடு, நெகிழி பயன்பாட்டை தவிர்த்தல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்வுகளை வலியுறுத்தி கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து காடை, கெடார், பூத்தமேடு, விக்கிரவாண்டி, கூட்டேரிப்பட்டு, திண்டிவனம் ஆகிய அரசு பள்ளிகளில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இந்நிகழ்ச்சியினை கரூர் மாவட்ட தேசிய பசுமை படை ஒருங்கிணைப்பாளர் திருமூர்த்தி ஒருங்கிணைத்து ஏற்பாடுகளை செய்திருந்தார். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண்.